ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அப்பா எனக்கு என்ன செய்தாரு, சாயப்பா எனக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்குறவங்க தான் ரொம்ப அதிகம். ஆனால் அவர் செஞ்சிட்டாக்கா, அவரை பார்த்து நம்ம நல்லா இருந்தாக்கா அவர் நினைக்கிறது இல்லை, கடவுளை நினைக்கிறது இல்லை. கடவுள் எனக்கு என்ன செஞ்சாரு, நல்லா வச்சிருக்கிறாரா இல்லையா, கண்ணு தெரியுது, காது கேட்குது, பாருங்க நல்லா சவுண்டு நமக்கு நல்லா கேட்குது, காது கேட்குது, கண்ணு தெரியுது, வாய் பேச முடியுது. இதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கல்யாணமானா உடனே குழந்தை பிறக்கணும்னு சட்டம் எதுவும் இல்லை. கல்யாணமான உடனே உடனே ஒரு வருஷத்துல எதுவும் விசேஷமா அப்படின்னு கேட்குறவங்க தான் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் கல்யாணமாகி கணவன் மனைவி அன்பா அனுசரணையாக இருந்துட்டா உடனே குழந்தை பிறக்கணும் சட்டம்லாம் கிடையாது. அதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும். எவ்வளோ பேர் வேதனைப்படுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வேதனைப்படுறதுக்கு நம்ம வழித்துணை பாபா வரம் தராரு, குழந்தைக்காக வரம் தராரு. 1000 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ சாய் பாபா அப்படின்னு சொல்லலாம் நம்ம பாபாவை. அது மாதிரி எங்கேயோ வெளிநாடுகள்ல இருந்து கூட கும்பிடுறாங்க, வேண்டிக்கிறாங்க, அவங்களே அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. இது வரைக்கும் 1000 சில்லற குழந்தை பிறந்திருக்குது. அது மாதிரி வந்திருக்கிற ஐயா வந்து பன்னீர்செல்வம் ஐயா பேரு. நீங்க எங்கேருந்து வரீங்க? ஸ்ரீலங்காவிலிருந்து வர. கொஞ்சம் மெதுவாக பேசுறாங்க ஐயா. மனைவி பேரு உஷா நந்தினி. இவர் பேர் பன்னீர்செல்வம் ஐயா பேரு. ஸ்ரீலங்கா. திருமணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு? 23 வருஷம் ஆச்சு திருமணமாகி. 23 வருஷம் குழந்தை இல்லாமல் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க பாருங்க. அங்கிருந்து கேள்விப்பட்டு இங்கே வந்து இங்கேயே ரூம் போட்டு சென்னையில் தங்கி இருந்து நம்ம அம்மாட்ட கனி வாங்கி ஒரே வாரம் தான் கனி வாங்கினாங்க. ஒரே வாரத்தில் கன்சீவ் ஆகிட்டாங்க. ஆஃப்டர் 23 இயர்ஸ், 23 வருஷம் கழிச்சு. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்க. அந்த சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறாரு ஐயா. இப்போ வந்து ஸ்ரீலங்கா மறுபடியும் போகிறாரு. அங்கே நல்லா அந்த கருவு நல்லா காப்பாற்றி நல்ல அழகான அறிவான அனுசரணையான ஞாபக சக்தியான ஐஸ்வர்யம் உள்ள நல்ல பிள்ளை இந்த இவங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை குடும்பம் வேண்டிக்குது. ஐயா வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கா போகிறாரு. அங்கேருந்து இத்தாலி போகிறீங்களா? அங்கேருந்து இத்தாலி போகிறாங்க. இத்தாலி போயிட்டு இன்னும் 10 மாசத்துல குழந்தைய பெற்றுட்டு வந்து இந்த இதில் வந்து ஊஞ்சலில் போட்டு பாராட்டி சீராட்டி சந்தோஷமாக ஐயா வரப்போகிறாங்க. அதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், அவரை வாழ்த்துறோம். அந்த குடும்பம், அந்த அந்த தலைமுறை, அந்த வாரிசு ஆள் போல் தழைத்து அரும்பு போல் வேரூன்றிருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் போல் தழைத்து நல்லா இவங்களுக்கு பேர் சொல்றதுக்கு ஒரு பிள்ளை பிறந்து நல்லா இருக்கணும். அவங்க வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பேர் சொல்லணும்னு வாழ்த்துறோம். வாழ்க, ஹாப்பி லைஃப். ஜெய் சார், ஜெய் சார்.